ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். அதை தான் வீடியோவாக வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை ஏற்கனவே கழுவி நறுக்கி வச்சுட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தை வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். அதில் தண்ணியெல்லாம் வற்றின போக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அலசி நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெண்டைக்காய், அதை போட்டு வதக்குங்க. நீங்கள் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் வதக்குனீங்க பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் வதக்குற பாத்திரம் வந்து அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். வெண்டைக்காயுமே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிரும். அதனால தான் வந்து எண்ணெய் ஊற்றி வதக்குறது. இப்போ வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதை நான் வந்து ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு பார்த்திங்கன்னா அதே பாத்திரத்தில் நான் குழம்புக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெயை வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ அந்த எண்ணெய் வந்து சூடாகணும், நல்லா காயணும்ல, ஏன்னா கடுகெல்லாம் போடும்போது பொரியணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டிருக்கேன். அந்த வெந்தயம் லேசாக பொரிய ஆரம்பிக்கும் போதே வந்து ஜீரகம் போட்டுட்டேன். ஜீரகத்தை வந்து நம்ம கடைசியாக தான் போடணும். ஏன்னா ஜீரகம் போட்ட எடுப்புலேயே பார்த்திங்கன்னா பொரிஞ்சிரும், அதுக்கப்புறம் கருகவும் ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் இது மூணுமே பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் தான் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். அது நல்லா வதங்கின
முன்னாடியே நான் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு அதை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள், 1.75 ஸ்பூன் வந்து நம்ம வீட்டு மசாலா பொடி, மல்லி ஜீரகம்லாம் போட்டு கலந்து அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த பொடி போட்டு கரைச்சி வச்சுக்கிட்டேன். அந்த கரவையிலே பார்த்திங்கன்னா நான் தக்காளி பழத்தையும் போட்டு கையில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். கருவேப்பிலையும் உருவி அதில் போட்டுட்டு அந்த தண்ணியை இப்போ ஊற்றிட்டேன். ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சோடனே பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. ஏன்னா மசாலா பொடி போட்ட ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் போடுங்க. வெண்டைக்காயை போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வந்து ஒரு 10 நிமிஷம் விடுங்க. அதுக்கப்புறம் வந்து மீடியம் சைஸில் வந்து கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு வந்து ஒரு சில்லு வந்து தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காயையும் ஊற்றிக்கோங்க. நீங்கள் தேங்காய் இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கப்புறம் தீயை பார்த்திங்கன்னா அதிகமாக வைக்கக்கூடாது. கம்மியான ஃப்ளேமில் வந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டிங்க அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நான் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். பாருங்கள் குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. டேஸ்ட் வைஸுமே நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த viedio பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.